சிவாய நம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம. சிவா சிவா. நாம கடந்த பதிவில் போல நாம் இன்னைக்கு இன்னொரு பதிவு ஒன்று பார்க்கலாம். அதாவது கடந்த பதிவில் சிவ சிவபோக சாரத்திலிருந்து உபாய நிலை வந்து பார்த்தோம். இன்னைக்கு அதே மாதிரி சிவபோக சாரத்திலிருந்து அறிவு பகுதி அப்படிங்கிற ஒரு ஞானத்திலிருந்து பார்க்கலாம். மிக அற்புதமான தன்மையில் வந்து கூறப்பட்ட இந்த ஞானமானது சிவத்தின் தன்மை வந்து பூர்ணமாக விளக்கக்கூடியது. அதாவது யதார்த்தமான மாயை நிறைந்த உலகில் மெய்நிலையை அறிவதற்குண்டான மார்க்க நிலையை தனக்குள் ஆழ்ந்து அறிந்து தன் அறிவினால் கண்டறிய வேண்டும் என்று கூறப்படுகிறது. உன்னதமான இந்த பாடலின் மெய்ப்பொருள் தத்துவத்தை ஆழ்ந்து காணலாம். பாடலானது உருவை அருவை ஒளியை வெளியை இருளை சிவமென்று இராதே மருளை பிறவி அறிவிற்கண்டிதனை பின்னமர எங்கும் செறிந்த பொருள்தானே சிவம். சிவ சிவ சிவ. அற்புதமான இந்த பாடல். உருவை அருவை ஒளியை வெளியை இருளை சிவமென்று இராதே. உருவ நிலையானாலும் சரி, அருவ நிலையானாலும் சரி, ஒளியாயினும் சரி, வெளியாயினும் சரி, இருளாயினும் சரி, இவை அனைத்தும் சிவமல்ல. சிவமென்று எண்ணி அதனுள் சென்றாலும் அது மாயை என்ற பொருளை மிக ஆழமாக மறைப்பொருளை உபதேசிக்கிறார். அப்படி என்றால் சிவம் என்பது என்ன? மருளை, மருள் என்பது மயக்கம். மயக்க நிலையில் தோன்றிய இப்பிறவி நிலையானது அம்மயக்க நிலைக்கு அப்பால் உள்ள மெய்நிலையை தன் அறிவினால் கண்டறிந்து தன் அறிவினால் கண்டறிந்து பிறவிக்கு முன்னம் மரணத்திற்கு பின்னம் உள்ள மெய்ப்பொருள் நிலையை ஆழ்ந்து அகத்துள் நோக்கிட அப்பொருள் எங்கும் வியாபித்து, அதாவது செறிந்த பொருள். செறிந்த பொருள் என்றால் சகலமான இடத்திலும் வியாபித்துள்ளது என்ற பொருள். அப்படி சகலமான இடத்திலும் வியாபித்துள்ள பொருளே சிவம் என்று அழகாக கூறுகிறார் அற்புதமான இந்த பாடலில்.
குருஞான சம்பந்த சுவாமிகள் வந்து மிக அழகாக கூறுகிறார். சிவபோக சாரம் என்பது மிக உன்னதமான தன்மை கொண்ட ஒரு பொக்கிஷமாகும். இதனை ஆழ்ந்து தனக்குள் உட்கடந்து நோக்கிட சிவத்தின் தன்மையை மிக எளிதாக கூறப்படுகிறது. இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா சிவபோக சாரம் அப்படிங்கிறது சிவபோகம், சிவத்தின் இன்ப நிலையில் நிலைத்திருக்கக்கூடிய தன்மையை மிக அழகாக போதிக்கிறது. மறுபடியும் இந்த பாடலை ஒரு முறை பார்க்கலாம். உருவை அருவை ஒளியை வெளியை இருளை சிவமின்றி இராதே மருளை பிறந்த அறிவி கண்டிதனை பின்னமர எங்கும் செறிந்த பொருள்தானே சிவம். சிவாய நம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம. சிவா.